அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் லெட்ரு மேட்ரு சொதப்பிரிச்சு அடுத்து என்ன பண்ண போற இந்த டேப் ரெக்கார்டர் எதுக்கு இருக்கு சுமதிக்கு வாக்மேன் கேட்குற பழக்கம் இருக்கு எம்டி கீசட் வாங்கி அதில் என்னோட லவ் ரெக்கார்ட் பண்ணி சுமதிட்ட கொடுத்துட வேண்டியதுதான் கண்டிப்பாக அவள் அதை வாக்மேன்ல போட்டு கேட்பா ஏமா சுமதி அது என்னம்மா கையில் கேசட்டுப்பா எனக்கு பிடிச்ச பாட்டு ஆஃபீஸில் ஒருத்தர் கொடுத்தாரு சரிம்மா நீ போய் உள்ளே பாரு சுமதி கொண்டு வந்த கேசட்டை முதல்ல நாம் கேட்போம் கடவுளே சுமதி பிடிச்ச பாட்டுன்னு சொன்னால் இதில் யாரோ சுமதிக்கு லவ் பேசி அனுப்பியிருக்காங்களே நல்ல வேலை சுமதி இன்னும் கேட்கலை முதல்ல இந்த கேசட்டை கடையில் எடுத்துகிட்டு போய் கொடுத்து இதில் இருக்கிறத அழிச்சிட்டு சுமதிக்கு பிடிச்ச பாட்டாக ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து கொடுக்க வேண்டியது தான் ஒன் அவர் தம்பி இந்த கேசட்டில் இருக்கிறத அழிச்சிட்டு கொஞ்சம் சுலங்கை படத்துல இருந்து பாட்டு ரெக்கார்ட் பண்ணி கொடுங்க சரிங்க நாளைக்கு காலையில் வந்து வாங்கிக்கோங்க மாமா இன்னைக்கு டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வருவார் நாம் அவருக்கு தெரியாமல் கேசட் வாங்கிட்டு போயிட வேண்டியது தான் கடைக்காரே என் வீட்டுக்காரரை புதுசாக டேப் ரெக்கார்டர் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் அதில் போடுறதுக்கு நல்ல கேசட்டாக கொடுங்க இருங்க எடுத்துகிட்டு வரேன் அட இது என்ன டேபிள் மேலே கேசட்டு இந்தாங்க இதில் அஞ்சு கேசட்ருக்கு அட நானே செலக்ட் பண்ணிக்கிறேனுங்க இந்த மூணு கேசட் கொடுங்க அடாடா வந்தவங்க ரெக்கார்ட் பண்ண கொடுத்துருந்த கேசட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களே சரி இதே மாதிரி வேற ஒரு கேசட்டில் அவருக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கலாம் மாமா வந்ததும் சஸ்பென்ஸாக அவரை அசக்தி போடணும் கார்டு வாங்கிட்டு வந்தது இதில் இருக்கிற பாட்டை போட வேண்டியது தான் நேற்று ராத்திரி அம்மா பாட்டு கேட்டால் நம்ம மேலே இருக்கிற கோவமெல்லாம் பறந்து போயிடும் பாட்டை புறீங்க எல்லாம் அல்லையிலேயே வெட்டணும் அடிக்க என்னம்மா ஆச்சு புலம்பிட்டே வரீங்க கேப்பர் கார்டு வாங்கிட்டு ஆசையாக செக் பண்ணலாமேன்ட்டு ஒரு பாட்டை போட சொன்னால் அதில் என்ன பாட்டு போடுறான்னு தெரியுமா பாடா போடா புண்ணாக்குன்னு பாட்டு போடுறான்டி ஆ இவனையெல்லாம் சும்மா விடலாமா அட அவங்க கடற்கிறான் ஓடுங்கமாம்மா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் வச்சுருக்கேன் ஆஹா இவ சஸ்பென்ஸ்னு சொன்னாலே ஏதாவது வில்லங்கமாக தானேயா இருக்கும் இன்றைக்கி என்ன வில்லங்கம் வரப்போகுதுன்னு தெரியல பார்ப்போம் ஆமாம் உங்கள் கோபமெல்லாம் மறக்கிற மாதிரி இப்போ பாட்டு போட போகிறேன் கேளுங்க என்னது நமக்கு முன்னாலேயே இவ கேசட்டை வாங்கி வச்சிருக்கா அப்படி என்ன பாட்டு போடுவா போடட்டும் கேட்டு தான் பார்ப்போமே ஆஹா முதல் மொதல் இந்த டேப்ரில் கேசட்டு போட்டேன் இப்போ அழுத்து போகிறேன் என்ன பாட்டு வருதுன்னு நீங்களே கேளுங்க என் கோதலி சுமதிக்கு ஐயோ கடவுளே மாமாவுக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்லி கேசட்டு வாங்கினோம் இப்படி ஆயிடுச்சு கடவுளே இந்த கர்ம பிடிச்ச கரகம் நம்மள விடாது போல இருக்கு அன்னைக்கு கோவில லவ் லெட்ரு இன்னைக்கு கேசட்டில் லவ் பேசி அமிச்சிருக்கான் இவன் நீ லவ் பண்ணுறியா இல்லையா நான் ஒன்று லவ் பண்ணுறேன்னு சொல்லி பேசி அமிச்சிருக்கான் எனக்கு எதுவும் தெரியாது மாமா ஆஹா ஆசையாக டேப்பர் ரெக்கார்டர் வாங்கிட்டு வந்து நல்ல மூடு சாங்காக போட்டுட்டு ஒரு வழி பண்ணலாமின்னு பார்த்தா இந்த கேஸ்ட்டு நம்மளை ஒரு வழி பண்ணிடுச்சேயா அடி கோவில் லவ் லெட்ரு இப்போது கேசட்டில் லவ் டைலாக்கா இருக்கு தான் டிவி இருக்கிறப்போ என்கிட்ட டேப் கடரு கேட்டியா வாம் எனக்கு எதுவுமே தெரியாது மாமா அந்த கடைக்காரன் கேச்சிட்ட மாற்றி கொடுத்துட்டான் போல இருக்குது சரி மாற்றி கொடுத்துருந்தா பாட்டு கேச்சிட்டு தான் கண்டி கொடுத்துருக்கணும் கரெக்டாக இதை எப்படி கொடுப்பான் அப்போது யாரோ உனக்கு கொடுத்துருக்காங்க ஓ இஸ் த பிளாக் ஷீப் தெரியாது மாமா என்ன இங்கிலீஷ் தெரியாதா இல்லை மாமா கேட்டுட்டு எப்படி மாறிஞ்சின்னு நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க மாமா இனிமேல் நீ எது சொன்னாலும் எங்கள் ஆத்தா சத்தியமாக கேட்க மாட்டேன்டி என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நான் சந்தேகப்பட்டதே இல்லை ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இப்போ சந்தேகமே என் வாழ்க்கையாக மாறி போயிடுச்சு விட்டு பிடிக்கிறேன் பல நாள் திருடன் ஒரு நாள் ஆகப்பட்டு தான் ஆகணும் கண்ணா நீயும் நானுமா கண்ணா நீயும் நானுமா இல்லைங்க மாமா நீங்கள் மட்டும்தான் மாமா நோ நம்ப மாட்டேன் உண்மையை ஓ வாயிலிருந்தே வரவழைக்கிறேன் ஐயோ மாமா வித் அவுட்டில் உங்களை நான் விட்டுட்டு போவே மாட்டேன் மாமா உங்கள் அப்பேன் என்ன கடங்காரன்னு ஆக்கினான் நீ என்னை கையால் ஆக்காதவன ஆக்கிட்டல்ல ஐயோ அப்படி எல்லாம் மாமா நான் ரெண்டு பேரும் நல்லா வாழ்கிறத பார்த்து ஒறுக்க முடியாத யாரும் இப்படி எல்லாம் மாமா எனது நல்லா வாழ்ந்தம்மா மூணு முடிச்சு போட்ட கையோட என்ன மூணு லட்சம் ரூபா கடங்காரன்னு ஆக்கிட்டிங்களேடி அதுலேருந்து இருந்து இன்னும் நான் வெளியில் வரல அதுக்குள்ள இது பஸ்ஸில் ரெண்டு ரூபா கொடுத்து நீ டிக்கெட் எடுத்துருந்தா எனக்கு இன்னைக்கு இந்த நிலமை வந்திருக்குமா வித்த வீட்டில் வந்து எனக்கு ஃபைன் போடாமல் நீங்கள் மாமா ஐ லவ் யூ சொன்னீங்க அது அப்போது அப்போ இப்போது அதை வாபஸ் வாங்கிக்கிறேன்